இன்றைக்கி காலையில் எந்திரிக்கும் போது தூறல் போட்டுட்டு தான் இருந்தது. நேற்று வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். வரும்போது அப்படியே கொஞ்சம் குச்சிவள்ளி கிழங்கும் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். தண்ணியில் போடாமல் இருந்தால் வீணாக போயிடும்ட்டு நைட்டே தண்ணியில் போட்டு வச்சாச்சு. அந்த கிழங்குல ஒரு கால்வாசி வந்து காலையிலே விதைச்சி வச்சிட்டாங்க. மீதி இருக்க கிழங்குல வேறு ஏதாச்சும் பண்ணணுன்ட்டு சரி சாப்பிட்டுட்டு அந்த வேலையை பார்ப்போன்ட்டு காலையில் சாப்பிட்ற வேலையை தான் பார்த்துட்டு இருந்தோம். வீட்டில் ரெண்டே ரெண்டு முட்டை மட்டும் இருந்ததுனால ஒரே ஆம்லேட்டாகவே போட்டுட்டு ஆளுக்கு பாதியாக பிரிச்சுக்கிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த கிழங்குல வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஆகணுன்ட்டு களத்தில் இறங்கியாச்சு. குச்சிவள்ளி கிழங்கை வச்சு செய்கிற டிஷ்ஷில் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானதுன்னா அது சிப்ஸ் தான். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணோம். ஆனால் அது கரெக்டாகவே வரல, ரொம்ப மொத்தமாக வந்துச்சு. கிழங்கு அப்படியே சீவும் போதே அது உடஞ்சிட்டு போயிடுச்சு. இன்னும் கிழங்கு முத்தணுமா என்னன்றது சரியாக தெரியல. சரி சிப்ஸ் போட முடியாது, வேறு ஏதாச்சும் பண்ணணுன்ட்டு யூடியூப்பில் கொஞ்சம் வீடியோஸ் மட்டும் பார்த்துருந்தேன். அதில் இனிப்பு அடை மாதிரி செஞ்சுருந்தாங்க. சரி நம்மளும் அதையே ட்ரை பண்ணுவோன்ட்டு அடை செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சிப்ஸுக்கு சீவன கிழங்கையே எடுத்து அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு 2 கப் அளவு வெல்லம், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஏலக்காய் தூள் மட்டும் ஆட் பண்ணியிருந்தேன். வீட்டில் கொஞ்சம் தோசை மாவு இருந்துச்சு, அதுவுமே ஒரு 4 கரண்டி பக்கம் ஆட் பண்ணியிருந்தேன். இந்த மாவு தோசை மாவு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. தோசைக்கல்ல வந்து பெரிய தோசையாக ஊற்றாமல் குட்டி குட்டி தோசையாக ஊற்றி எடுத்திருந்தேன்.